ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஈசிஆர் ரைடு போயிட்டுருக்கோம். எதுக்கு அப்படின்னா வீடு கட்டினதுலேருந்து இன்னும் ஆட்டுக்கல் அம்மிக்கல்லெல்லாம் இன்னும் வாங்கவே இல்லை. ரொம்ப நாள் ஆசை. புது வீடு கட்டினோடனே ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் வாங்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதை நான் வாங்காமையே விட்டுட்டேன். பழைய வீட்டில் இருந்துச்சு, பழசு வேண்டாம் புதுசு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் வாங்காமல் அப்படியே காலி பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டோம். நெய்வேலியிலேருந்து சென்னை வந்துட்டோம். இங்கே வந்ததுலேருந்து அதை ட்ரை பண்ணுறேன், அதை வாங்குற அந்த சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி தான் நான் வாங்க போகிறேன். அப்படியே ஒரு கடை கடையாக போயிட்டுருக்கோம். ஈசிஆரில், சென்னை ஈசிஆரில் அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். நான் காமிக்கிறேன். எல்லா அம்மி கொடக்கல்லாம் நல்லா இருக்குது, நல்லா டிசைன் சூப்பராக இருக்குது. எல்லார் வீட்லேயுமே அம்மிக்கல் கொடக்கல்லாம் வச்சுருக்கணும், அது ஒரு சாஸ்திரத்துக்கு வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா சீர்தட்டு வைக்கிறப்ப குட்டி குட்டியாக கொடக்கல் அம்மி எல்லாமே வச்சு கூட கொடுப்பாங்க. அவங்க அம்மா வீட்டு சீரில் இருக்கும், அழகழகாக வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு சாஸ்திரப்படி வீட்டில் வீடுன்னா அம்மிக்கல் கொடக்கல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஒரு அவசரத்துக்கு நம்ம எதாவது ரசத்துக்கு நுணுக்கிறதுக்கு தேவைப்படும். ஒரு சட்னி அரைக்கலாம். அதில் அரைக்கும் போது டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு தான். அது மாதிரி கொடக்கல்ல அரைச்சிட்டு நம்ம ஒரு இட்லி சுட்டாலோ தோசை செஞ்சாலோ சட்னி நல்லாயிருக்கும். அது மாதிரி அடை மாவுலாம் அரைச்சி அடை செய்யும்போது சூப்பராக இருக்கும். எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, கொடக்கல்ல அரைச்சி தான் அடையே சுடுவாங்க. நம்ம உரப்படை செய்வாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடக்கல்ல ஆட்டி செய்யும்போது கரெக்டான பக்குவத்துக்கு அரைக்கும். நம்ம மிக்சியில் போடும்போது பொச பொசன்னு ரொம்ப ஓடி போயிடும், கொல கொலன்னு இருக்கும், அது டேஸ்ட் வராது. அதுவே நம்ம ஆட்டுக்கல்ல செய்யும்போது கரெக்டான பக்குவம் ஒன்று ரெண்டாக அரைச்சி சுடுவோம் பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வந்து இப்போ ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் எங்கே இருக்குன்னு தேடி நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அங்கிளோட வந்துட்டேன். அப்படியே ஒரு நிறைய கடை பார்த்துட்டு வந்துட்டேன். விலையெல்லாம் கே விசாரிச்சுட்டு வந்திருக்கேன். எது செலக்ட் ஆகுதுன்னு பார்த்து நம்ம வாங்கிக்கலாம்.
எடு, சும்மா எடு
வேற பயமா இருக்கு. அதான் எடுத்துக்கிட்டு வரானுங்க.
தம்பி. தம்பி
ஈசிஆரில் போகிறப்ப ரெண்டு பக்கமுமே இந்த சிலை செய்கிற கடை தான் இருக்கும். அந்த கடைகளில் சிலைகளும் செய்வாங்க, ஆட்டுக்கல் அம்மிக்கல்லும் வீட்டுக்கு தேவையான பொருள்களுமே சின்ன சின்ன அம்மி, கொடக்கல், இந்த குட்டி குட்டி இடிக்கிற கல், பூண்டு இடிக்கிற கல், இது எல்லாமே வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றா தேடிக்கிட்டே போனேன். சிலை ப கடையில் வந்து சிலை மட்டும் செஞ்சு வச்சுருக்காங்க, ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் கிடையாது.
இல்லை, அதே வேலை இருக்குல்ல, அவ்வளோ வேலை இருக்கு.
அவ்வளோ வேலை இருக்குது அதில். இங்கே பாருங்க, பாருங்க கீழெல்லாம் எவ்வளோ அழகா தாமரை பூல இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, இது வந்து ஒரு அந்த இது பிடிச்ச டெக்ஸ்டர் பிடிக்குதுல்ல, அவங்க மட்டும் தான் வாங்குவாங்க.
இது இப்போ இப்படி இருக்கும். இதை போய் ஒரு ஹோட்டல் ரிசப்ஷன்ல வைங்க.
எல்லாமே வீடு கட்டுறாங்க இப்போ. வீட்டுல புத்தர், அதாவது விநாயகரை விட புத்தர் தான் வைக்கிறாங்க இப்போ.
ம், புத்தர் தான் என் பையனும் புத்தர் தான் வாங்கி வச்சான்.
புத்தர் தான் எல்லா இடத்துலயும் புத்தர் தான் வீட்டுல எல்லாம்.
இதான் ஒரு ஹோட்டல்ல ரிசப்ஷன்ல வச்சா அதோட லுக்கே தனி, வேற மாதிரி ஆயிரும்.
ஆமா.
சிலையெல்லாம் சூப்பராக செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாருமே ஆர்டர் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சில பேர் வந்து ஃபாரினர்ஸ்லாம் கூட ஈஸியாக வரும்போது ஆசைப்பட்டு ஆர்டர் கொடுப்பாங்க. அப்புறம் அவங்க ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து நிறைய ஹோட்டலுக்குலாம் கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஹோட்டலுக்கு பார்க் மாதிரி ரெடி பண்ணுறதுனா அந்த இடத்துலலாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. கோவிலுக்கு எல்லாத்துக்குமே ஆர்டர் கொடுத்து எடுத்துகிட்டு போவாங்க. சூப்பராக செஞ்சு வச்சுருந்தாங்க. நிறைய சிலைகள் இருந்துச்சு. எல்லாமே அட்ராக்டிவாக அழகாக இருந்தது. இதெல்லாம் செய்கிறதுக்கே ஒரு பெரிய திறமை வேணும் இல்லைங்களா? இப்போ வந்து அந்த சிற்பியே குறைஞ்சிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா காலத்தில் செஞ்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பசங்க செய்யுமா தெரியல. அதை அந்த கலையை வந்து குழந்தைங்களும் அவங்கவுங்க பசங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களும் அதை கற்றுக்கணும். நிறைய பேர் படிக்கிறதுக்கு கிளம்பிடுறாங்க. நிறைய இன்ஜினியரிங், டாக்டர் அப்படி படிக்க போயிடுறாங்க, காலேஜ் போயிடுறாங்க. இந்த செய்யறதை மறந்து போயிடுறாங்க. ஆனால் அதை மறக்காமல் அவங்களும் அவங்களோட தொழிலை கற்றுக்கிட்டாங்கனாக்கா இதெல்லாமே அழியாமல் இருக்கும். இந்த கலையெல்லாம் அழியாமல் இருக்கும். எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். முன்னாடிலாம் உளி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிகிட்டு இருப்பாங்க. இப்போ மெஷின் வந்துருச்சு, ஈஸியாக இருக்கும். ஈஸியாக மெஷின்லேயே செய்கிறதால அதுவே ஒரு நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், மீன்லாம் அவ்வளோ சூப்பராக செஞ்சுருந்தாரு. பாருங்க, வெறும் முள் மட்டும் இருக்கு பாருங்கள். அது மீனோட வாயில் ஒரு மீன் இருக்குது, அந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. செம்மையாக இருக்குது. நல்லா அதுக்கெலாம் ஒரு க்ரியேட்டிவான ஒரு இது வேணும். அமி செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். இந்த கடையில் வந்து ஆட்டுக்கல் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதான் வேணுமான்னு கேட்குறாரு. நான் இது கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த குட்டி குட்டி இடிக்கிற கல்லெல்லாம் இருந்துச்சு. மண்டபம்லாம் எவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மண்டபத்தை வாங்கிட்டு உள்ளார விநாயகர் சிலை எது வேணுமோ வச்சுக்கலாம். அம்மன் சிலை எது வேணால் வச்சுக்கலாம்.
இந்த போர்டு கால்டன்
இதெல்லாம் கோவில்.
போடல கால்
கால்டன் சமுத்திரா.
கால்டன் சமுத்ரா ரித்தீஷ் வருவானே இங்க கால்டன் சமுத்ராக்கு.
Golden Samudra five star hotel இது சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பையன் தான் அடிக்கடி வருவான். அவங்க காலேஜ் டீமோட வருவான். அது சொல்லியிருப்பான். சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் அதுதான் இருக்குது. அதுக்கப்புறமா தான் நான் முன்னாடியே செலக்ட் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அங்கே வந்து ஒரு சைஸான ஆட்டுக்கல் இருந்துச்சு. அந்த அங்கே பார்த்தது வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துக்கு. மாவு போட்டு அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு வசதிப்படாது. அதனால் இங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்து வச்சுட்டு போயிருந்தேன். அதை எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். அப்படியே அந்த கடையிலே கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். இதெல்லாம் கிரனைட் அம்மிக்கல். இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் ஸ்டைலிஷாக நம்மளோட கிச்சன் மேடையிலே வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ நான் வாங்கினதுமே வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இது கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் காசு வந்து ரேட் அதிகம். இது இதுதான் நான் வந்து செலக்ட் பண்ண ஆட்டுக்கல். இதில் பாருங்கள், நல்லா மாவு போட்டு அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சும்மா அழகுக்குன்னு வாங்கிட்டு போய் வைக்கிறது கிடையாது. நம்ம அரைக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நம்ம அரிசி போட்டு அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. இதில் கொஞ்சம் சின்னதாக இருக்குது பாருங்கள். இதில் அரிசியை போட்டு அரைக்கும் போது வெளியில் வந்துடும். அதனால நான் கொஞ்சம் வாங்கும் போதே பெருசாக வாங்கிட்டேன். மற்றபடி அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டி அம்மிக்கல், கொடக்கல், கிரனைட்லேயும் இருந்துச்சு. நிறைய சிலைலாம் செஞ்சு வச்சுருந்தாரு பாருங்கள். சூப்பராக இருக்கா? அவங்க கடையில் ரொம்ப நேரமாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். கிட்டக்கு போய் எடுக்கலான்னு பார்த்தா கீழெல்லாம் நிறைய சிலைலாம் வச்சுருந்தாங்க. அதை தாண்டி போகணும். அதனால் ஓரலாக அப்படியே எடுத்து வச்சுருந்தேன்.
அவ்வளோதான். அப்படியே நின்றுட்டு அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மிக்கல் ஆட்டுக்கல்லெல்லாம் காரில் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ரொம்ப நாள் கழித்து இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி தான் அது நிறைவேறுச்சு. அது மாதிரி அமைஞ்சுது. நம்மளுக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். நம்மளை என்ன நம்ம நினைக்கிறோமோ அதே சைஸ் கிடைக்கும் போது நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரியே கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கல்லெல்லாம் ஏற்றி பேக் பண்ணியாச்சு, கிளம்ப வேண்டியது தான். வரும்போது நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு, போகிறப்ப நல்லா இருட்டிருச்சு பாருங்கள். எல்லாமே எடுத்து வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் தான் வீடு, அப்படியே ஓஎம்ஆரில் தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கொஞ்சம் இருட்டின பிறகு ஜில்லுன்னு கிளம்பியாச்சு. சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. எல்லாமே நினச்ச மாதிரி வாங்கினதில் ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.